Sivagami.
போகும்போதே கூப்பிடுது என்ன?
தலைய வலிக்குது, ஒரு 100 ரூபாய் இருந்தா கூட.
10 ரூபா சம்பாதிக்க வக்கல்னாலும் உனக்கு தலைவலி கொலவலி எல்லா வலியும் வரும்.
ஏய் குட்ரையே, ரொம்ப தலை வலிக்குது காலையில இருந்து.
ம், இந்த.
அப்பா, ஐயோ. அப்பா.
ம், கொண்டா.
என்னம்மா கொடுத்து புடிங்கின?
ஆ, 100 ரூபா கொடுத்தா தலைவலி சரியா போகும்னு சொன்னேன், அதான் கொடுத்தேன். தலைவலி சரியா போச்சுல, அதான் வாங்கிக்கினேன்.
குட்ரே குட்ரே, ப்ளீஸ் குட்ரே.
அடிச்சு கெஞ்சாத. உன்னை நம்பி நான் ஒத்த பைசா கூட தரமாட்டேன். வீட்லயும் ஒரு ரூபா கூட இல்லை. எங்கேயோ போய் ஆரஞ்சு கிடக்காத. நான் காய்கறி கடை போயிட்டு வரேன், நீ போய் படுத்து தூங்கு. ஐயோ எப்பா, நான் வெயில். ம். ஐயோ காசு. ஏய், யாரா நீ? எதுக்கிட்ட என் காசு எடுத்த?
எது உன் காசா? ரோட்ல கலந்ததுமா.
ஆ ஆ ஆ, ரோட்ல தான் கிடந்தது. ஆனா நான் தானே ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
ஆ, ஃபர்ஸ்ட் பார்த்து வேணா நீயா இருக்கலாம், வேணா எடுத்தது நான் தானே.
ஆ ஆ ஆ, அது எப்படி? நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், நீ ஃபர்ஸ்ட் எடுத்த, அதனால ஆளுக்கு பாதி பாதி.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நான் ஒத்த பைசா தர மாட்டேன்.
ஏய் தம்பி தம்பி, அநியாயத்துக்குன்னு பேசாதடா, நியாயத்துக்குன்னு பேசுடா.
நியாயமா? சரி, உனக்கு 200, எனக்கு 300, ஓகேவா?
டேய் டேய் தம்பி, நான் தாண்டா ஃபர்ஸ்ட் பார்த்தேன். எனக்கு 300, உனக்கு 200.
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். வேணா 200 ரூபா வாங்கிக்கோ, எல்லாம் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன். உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ.
ஐயோ, என்ன போறான்? டேய் டேய் தம்பி, கோச்சிக்காத கோச்சிக்காத. சரி சரி, 200 குடி, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ, அது என்கிட்ட சில்லறை இல்லை. நீ எங்கே இருங்க, நான் போய் கடையில் போய் சில்லறை மாற்றின்னு வரேன்.
ஆ, அப்படியே ஏமாத்தி ஓடிடலான்னு பாக்குறியா? ஆ, என்கிட்ட இருக்குது சில்லறை, கூடு, நான் சில்லறை கொடுக்குறேன்.
ஐயோ, பெரிய பெஜரி பழகுது. இந்தாங்க.
கூடு.
ஐயோ.
இந்தா 300 ரூபா.
ம்.
ம், சிவகாமியா கொக்கா விட்டுருவனா? அப்பாடி, 200 ரூபாய்க்கு காய்கறி வாங்கணும், 200 ரூபாய் லாபம். ம். ஐயோ, பட்ட பகல் எப்படிதான் உனக்கு தூக்கம் வருதுன்னு தெரியல. எப்படி தூங்குறான் பாரு. ஏ, ஏ, எந்திரிடா.
ஆ வந்துட்டியா? தலைவலி தான் போக மாட்டுது.
வீட்டு உள்ளே படுத்துன்னு இருந்தா தலை தான் வலிக்கும். அப்படி வெளில தெருவு போயிட்டு வரணும். வெளில போனாதான் சம்பாதிக்கவே முடியும். நான் பாரு, வெளில போனா 200 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்துக்கிறேன்.
200 ரூபாய் சம்பாதிச்சு வந்தியா?
ஆமா, இங்க பாரு.
கொண்டா.
என்ன 500 ரூபா வச்சுக்கின்னு 200 ரூபா சம்பாரிச்சேன்ற?
காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தேனா நானு. அப்ப கீழே 500 ரூபாய் கடந்து நான் போய் எடுக்கலாம்னு பாக்கிறதுக்குள்ள ஒரு பையன் வந்து எடுத்துட்டான்.
ஆ, அதானே.
விட்டுவனா நானு? அப்படியே அவன்கிட்ட அடிச்சு பேசி அவனுக்கு 300 எனக்கு 200 வாங்கிக்கணும்.
அவனுக்கு 300, உனக்கு 200. உன் காசை 300 ரூபா கொடுத்துட்டு அவன்கிட்ட 500 ரூபா இழந்துக்கிறேன்.
ஆ.
உன் 300 ரூபா கொடுத்து போட்டு 500 ரூபா கள்ள நோட்டை தந்துக்கிறேன்.
அடிச்சுக்கு கொடு. உன்னால 500 ரூபாய் சம்பாதிக்க முடியலனாலும் அடுத்தவங்க சம்பாதிச்சு வந்தா குறை சொல்லிடுவேன்.
என்னது குறை சொல்றேன்னா? நீயே அந்த தாளை நல்லா உத்து பாரு, தெரியும்.
ஆ, ஆமா, கள்ள நோட்டு தான்.
தெரியுதா? நல்லா பாரு, நல்லா பாரு, திருப்பி திருப்பி பாரு, நல்லா பாரு. யாருக்கிட்ட ஏமாந்த?
ஒருத்தன் குல்லா போட்டுக்கின்னு மூஞ்சில மாஸ்கெல்லாம் போட்டுன்னு தான்.
ஆமா, கள்ள நோட்டை மாத்திரம் முகம் மூடின்னு தான் இருப்பான். மூஞ்ச கூட பளிச்சுன்னு காமிச்சிடா போவான். புருஷன் 100 ரூபாய் கேட்டேன், ஐயா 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 என்ன இப்ப என்னாச்சு?
அவன் இங்கதான் எங்கேயோ இருப்பான், நான் போய் பார்த்து வரேன் இரு.
போ போ, கள்ள நோட்டை கொண்டு கொடுத்துட்டு அங்கதான் உட்காந்து வெயிட் பண்ணிருப்பேன். ஏ பைத்தியக்கார, நான் உள்ள போடி, அவன் நேரம் எங்க போயிருப்பான்னு தெரியாது.